ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கும்ன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கு ஆதரவு தர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்வையானது ராசிக்கு இரண்டாம் இடத்தின் மீதும் பத்தாம் இடத்தின் மீதும் பன்னிரெண்டாம் இடத்தின் மீதும் விழுகிறது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல ஐந்து குடையவன் இருக்கிறார். ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனாலும் கவனமாக செயல்பட வேண்டியதும் அவசியம். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலயுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இன்னைக்கு தேவையில்லாத முதலீடு செய்து நீங்க எதுலையும் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க கூடாது. பணத்தை வந்து முதலீடு செய்யாம இருக்கிறது இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. மேலும் பணத்தை யாருக்காவது கடனா கொடுக்கறது அல்லது தவறான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றது போன்ற வேலைகளை இன்னைக்கு செய்திடாதீங்க. சில பேர் வந்து இன்னைக்கு ஒரு நாள் தாங்க இந்த ஆஃபர் இருக்கு, உடனடியாக ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு ஆஃபர் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப முடியாத சில ஆஃபர்லாம் கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பிட்டு நீங்க பணத்தை போட்டீங்க அப்படின்னா உங்க பணம் திரும்ப வராதுங்க. அதனால இன்னைக்கு பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதை மட்டும் செய்து கொள்ளுங்கள். செலவுகளை நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். எது தேவையான செலவுங்கிறது நீங்க ஆராய்ச்சி செய்து அதை மட்டும் செய்யுங்க. செலவு கட்டுப்பாடு, பட்ஜெட் போட்டு செலவு பண்றதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சி உண்டுங்க இன்றைய தினம். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருந்தாலும் வியாபார பணிகள் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க நடைபெறும். முதலீடுகள் செய்ய வேண்டாம். முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் நீங்க பொறுமையாக இருங்க. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் நல்ல ஒரு இனிமையான தகவலை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உங்களுக்கு பர்சனல் ரீதியாகவும் சில நல்ல தகவல் வந்து சேரலாம். எனவே நல்ல இனிமையான செய்தி உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மிகுந்த நிதானத்துடன் பொறுமையுடன் வேலை செய்ய வேண்டியது அவசியங்க. உங்க கூட வேலை பார்க்குற யாருக்குமே வந்து கடன் எல்லாம் கொடுக்காதீங்க. இன்னைக்கு கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். உங்களுக்கு மனதில் தேவையில்லாத சிந்தனைகள், சஞ்சலமான சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படலாம். பொதுவாக அந்த மாதிரி சிந்தனைகள் ஏற்படும் போது நீங்க அனுபவசாலிகளின் ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. உங்க குழந்தைகள் பத்தின நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். குழந்தைகளுக்காக நிறைய ஐடியாக்களை இன்னைக்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இயல்பாகவே இருக்குங்க. சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால நீங்க உணவு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. மற்றவங்க கூட பழகும்போது நீங்க எக்காரணம் கொண்டும் மற்றவங்க தனிப்பட்ட விஷயத்துல இருந்து மூக்கு நுழைக்க கூடாதுங்க. மற்றவர்களுடைய தனிப்பட்ட விவகாரங்களை நீங்க தலையிடாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சில சங்கடமான சூழ்நிலையை வந்து நீங்க தவிர்க்க முடியுங்க. ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நீங்க போங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்க வந்து நிறைய வின் பண்ண முடியும் நண்பர்களே. நிறைய வெற்றிகளை பெற முடியும். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வாயில் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வீட்டு வாசல் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க அட்டன் பண்ணுங்க. சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினம் தந்து நீங்க வேற லெவலில் கொண்டு போக முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் உயிருக்கு மேலான நல்ல ஒரு உணர்வினை வந்து உங்க காதலர் மூலமாக நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. காதல் உணர்வுல நீங்க சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரியான அற்புதமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்க உங்க காதல் வாழ்க்கையில உங்க காதலரை நேசிக்கிறீங்க அப்படின்றத இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உணர முடியும். உயிருக்கு மேலாக உங்க நேசம் இருப்பதை நீங்க உணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இனிமையான நல்ல திருப்பங்கள் காதல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ரொம்ப காலமாக சில டென்ஷன் வந்து உங்க மனசுல இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி டென்ஷன்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு நீங்குங்க. உங்களுக்கு சந்தோஷம் அதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், டென்ஷன்லாம் நீங்க நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை முறையை வந்து சந்தோஷமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சரியான சரியான நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. டென்ஷன்ல இருந்து நீங்க நிரந்தரமாக விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து ஏதாவது சரித்திர புகழ் வாய்ந்த இடங்களுக்கு நீங்க பிக்னிக் போகலாங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை உங்க குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் உருவாக்கி தரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கேயா பிக்னிக் போகலாம். நீங்கள் வந்து திருமணமாகி குழந்தைகளை பெற்றிருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து திருமண வாழ்க்கையில உங்களது குழந்தைகளுக்கும் வந்து போதுமான நேரத்தை வந்து கொடுக்க முடியலங்கிற ஒரு சலிப்பு வரலாங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களும் உங்க குழந்தைகளும் அது குறித்த புகார்களை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க சிறப்பாக செயல்பட்டு உங்களது நேர மேலாண்மையை நீங்க கச்சிதமாக பயன்படுத்தினால் உங்களது குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்க முடியும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் வெகுளித்தனமா நடந்துக்குவாருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு வெவ்வேறு வகையில மகிழ்ச்சிகள் கிடைக்குங்க. நல்ல ஆனந்தமான நல்ல ஊடல் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக அவருடைய வெகுளித்தனமான பேச்சுகள் நடவடிக்கைகள் மூலமாக இன்றைய நாள் மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல தகவல் வந்து சேரும். நல்ல வளர்ச்சி உங்களுக்கு வியாபார ரீதியாகவும் இருக்கு, அலுவலக பணிகள் ரீதியாகவும் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, பணம் விஷயத்துல ஈடுபடுறதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க, முதலீடு பண்ணாதீங்க.
உங்களுக்கு பூமி சம்பந்தமான யோகம் இப்போ கைகூடி வந்திருக்குங்க. அசைய சொத்துக்கள் குறித்த விஷயங்களை நீங்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் இன்னைக்கு செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் செய்யும் போது இன்னைக்கு புதுசாக எதுவும் ஆரம்பிக்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் ஆரம்பித்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பூமி சம்பந்தமான வேலையெல்லாம் இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் நீங்கள் சில தொகைகள் வந்து எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைக்கக்கூடிய பழைய பாக்கியில் வசூலாகக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அதன் மூலமாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முன்னேற்றகரமான பாதையில ஒரு அடியாவது நீங்கள் முன்னெடுத்து வைக்க முடியும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள், பஞ்சாயத்துகள்லாம் இப்போ சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் அருமையான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் இந்த அதிர்ஷ்டம் என்னாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் தேவையில்லாத சில சிந்தனைகள் மனதில் உதயமாகணும். அதனால் குழப்பங்கள் தான் ஏற்படும். அதனால உங்க சிந்தனையின் தெளிவை வந்து ஏற்படுத்திக் கொள்ள நீங்க எக்ஸ்பர்ட்டுடைய உதவிகளை நாடலாம். இன்றைய தினம் அனுபவசாலிகளின் ஆலோசனை நடந்து கொள்ளுங்கள். உங்க குழந்தைகளை பற்றின நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. குழந்தைகளை பேணி பாதுகாப்பது குறித்த நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். மறந்துடாதீங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உணவு விஷயத்துல உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவு உங்க வீட்டில தான் நீங்க சமைக்க முடியும், ஹோட்டல்ல கிடைக்காதுங்க. மற்றவங்க தனிப்பட்ட விவகாரங்களை நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. நீங்க யாருடைய பர்சனல் வாழ்க்கையிலும் நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. நீங்க பாட்டு உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு முன்னேற்ற பாதை உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகத்தை பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க வியாபார பணிகள்ல கொஞ்சம் ஸ்லோனஸ் இன்னைக்கு கிடைக்கப்படுறதுனால நீங்க வந்து அவசரப்பட வேண்டாம். நிதானித்து செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். உங்களது அலுவலக பணிகள் சார்ந்த விஷயங்களில் கூட நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப பொறுமையாக கவனமாக செய்து முடியுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் வந்து சேருங்க. கவனம் கண்டிப்பாக தேவை. நீங்க கூடுதலாக கொஞ்சம் உங்க வேலைகளை கவனம் செலுத்துங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக செலுத்துங்க, அலட்சியம் வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.